இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் எப்படியெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை எடுத்து கூறுகின்றார். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே செல்வதால் உங்களுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். மாறாக நீங்கள் கேட்கும் முன்னரே உங்களுடைய விண்ணக தந்தை அனைத்தையும் அறிந்திருக்கிறார் என்று குறிப்பிட்டு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். நாம் தொடக்கத்திலிருந்து விவிலியத்தை வாசித்தோம் என்றால் எல்லா காலகட்டங்களிலுமே கடவுளோடு ஒன்றிணைந்து கடவுளோடு அன்புறவிலே கடவுளுடைய ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்ந்த ஒவ்வொருவருமே கடவுளோடு ஜெபித்து கொண்டே இருந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதை நம்மால் உணர முடியும். வாசித்தால் நமக்கு நன்றாக புரியும். விடுதலை பயணம் பதினேழாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே மோயீசன் எவ்வாறு ஜெபித்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அமலேக்கியர்களோடு போர் தொடுத்த பொழுது மோயீசன் தன்னுடைய கரங்களை விரித்து அமர்ந்து கொண்டு ஒரு பக்கம் தன்னுடைய கரத்தை ஆரோன் என்கின்ற அவருடைய சீடரும் மற்றொரு பக்கம் கூர் என்கின்ற அவருடைய சீடரும் அவருடைய இரண்டு கரங்களையும் தாங்கிக் கொள்ள கரங்களை விரித்து கொண்டு காலை முதல் மாலை வரை ஜெபித்து கொண்டிருந்தார். அவ்வாறு அவர் ஜெபித்ததன் வழியாக அந்த போரிலே அமலேக்கியர்களை தோற்கடித்து இஸ்ரேலார் வெற்றி பெற்றனர். அதன் பிறகு நாம் வாசிக்கின்ற பொழுது ஒன்று அரசர்கள் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே சாலமோன் அரசர் எருசலேம் கோவிலை கடவுளுக்காக என்று கட்டி முடித்த பிறகு அவருக்கு முன்பாக எத்தனையோ பேர் இறைவனுக்காக என்று கோவில் கட்ட வேண்டும் என்று நினைத்த பொழுதும் கூட யாராலும் முடியாத ஒரு காரியத்தை சாலமோன் அரசர் செய்து முடிக்கின்றார். பிறகு மக்களுக்கு முன்பாக நின்று கொண்டு ஆண்டவர் கடவுளுடைய பலிபீடத்தை நோக்கி கொண்டு அவர் கரங்களை உயர்த்தி விண்ணகத்தை பார்த்து அவர் மக்களுக்கு ஆசை கூறி கடவுளுக்கு நன்றி செலுத்தி நின்று கொண்டு ஜெ முழந்தாள் படியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக நாம் தானியேலை பார்க்கின்றோம். தானியேல் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே தானியேல் அரசருக்கு அந்த நாட்டு அரசன் ஒரு கட்டளை இடுகின்றான். அந்த நாடு முழுவதுமே அரசரை தவிர வேறு யாரையும் வழிபடக்கூடாது என்ற ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்ட பொழுதும் கூட தானியேல் எதற்கும் பயப்படாமல் தன்னுடைய வழக்கப்படி தன்னுடைய வீட்டிற்கு சென்று வழக்கம் போல மூன்று முறை ஒரே நாளில் முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு அவர் ஜெபித்ததன் வழியாக சிங்கத்தினுடைய குகையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அரசரிடத்திலே நற்பெயரை பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாகவும் மாறினார் தானியேல். நாம் கடைசியாக நற்செய்தியிலே வாசிக்கின்றோம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு ஜெபித்தார் என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் பாடுகள் படுவதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை கெத்செமனே தோட்டத்திற்கு அழைத்து செல்கின்றார். அங்கே நாம் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்க கேட்கின்றோம். அவர் கடவுளிடத்திலே ஜெபிப்பதற்கு முன்பாக முழந்தாள் படி முகங்குப்புற கீழே விழுந்து இறைவனத்திலே ஜெபித்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக ஒவ்வொரு முறையும் நாம் விவிலியத்தை எடுத்து வாசிக்கின்ற பொழுது ஆசீர்வாதங்களை பெற்ற ஒவ்வொரு மனிதரும், வெற்றி பெற்ற ஒவ்வொரு மனிதருமே இறைவனத்திலே ஜெபித்து கொண்டே இருந்தார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரியும். மோயிசன் அமர்ந்து கொண்டு கரங்களை விரித்து ஜெபித்தார். சாலமோன் அரசர் நின்று கொண்டு கரங்களை விரித்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். தானியேல் இறைவாக்கினர் முழந்தாள் படியிட்டு கடவுளிடத்தில் ஜெபித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முகங்குப்புற கீழே விழுந்து இறைவனிடத்திலே ஜெபித்தார். நாம் இன்னும் சற்று ஆழமாக பார்த்தால் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபித்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் இவ்வுலகத்தில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்றவல்ல எல்லாம் வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடினார். இவ்வாறு அவருடைய இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவிசாய்த்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வில் நாம் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபமும் ஒரு பொழுதும் வீண் போகாது. நம்முடைய வாழ்விலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஜெபிக்க வேண்டும். இப்படிதான் ஜெபிக்க வேண்டும் என்று எதுவும் கிடையாது. ஆனால் எப்படியெல்லாம் ஜெபித்தார்கள் என்று நாம் இன்று பார்த்திருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முகம் குப்புற கீழே விழுந்து கண்ணீர் சிந்தி உரத்த குரல் எழுப்பி அழுது மன்றாடினார். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றார். நம் ஒவ்வொருவருக்கும் மீட்பை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆக நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெறுவோம். ஜெபிப்பதற்கு நேரம் காலம் எதுவும் தேவையில்லை. நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். நாம் பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது ஜெபிக்கலாம், உட்கார்ந்து இருக்கும்போது ஜெபிக்கலாம், வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது ஜெபிக்கலாம், பயணம் செய்கின்ற பொழுது ஜெபிக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். ஆனால் எப்பொழுது ஜெபித்தாலும் ஆசீர்வாதம் உண்டு என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். இதைதான் புனித பவுலடியார் சொல்லுகின்றார். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களிலே, எப்பொழுதும் இறைவனிடம் வேண்டுங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்துங்கள் என்பதை நமக்கு புனித பவுலடியார் வழியாக கடவுள் வெளிப்படுத்துகின்றார். ஆக நாம் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் இறைவனிடம் இடைவிடாது ஜெபிக்க வேண்டும், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்த வேண்டும். நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். ஆனால் எப்பொழுது ஜெபித்தாலும் ஆசீர்வாதம் நிச்சயம். ஆமீன்.